Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாயத்மிகி வக்ரதுண்டாய திமிகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் தத்புருஷாயத்மிகி மகாசேனாய திமிகி தன்னோ சண்முக பிரசோதயாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். இன்று இருபத்தி மூன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் பத்தாம் நாள். இன்றைய திதி இரவு ஏழு நாற்பத்தி மூன்று வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. இன்றைய நட்சத்திரம் காலை ஒன்பது நாற்பத்தி மூன்று வரை விசாக நட்சத்திரம், பின்பு அனுஷ நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் ஒன்று முப்பது மணிலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலம் ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணிலிருந்து ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் எட்டு முப்பது மணிலிருந்து ஒன்பது முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் பத்து முப்பது மணிலிருந்து பதினொன்று முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசியை பொறுத்தவரை காலை ஒன்பது நாற்பத்தி மூன்று வரை விசாக நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய சந்திர பகவான், பிறகு அனுஷ நட்சத்திரத்தில் பயணம் பண்ணக்கூடிய இன்றைய நாளில் சில தேவையில்லாத வாக்குவாதங்கள், சில குழ குழப்பங்கள், சில அதிரடியான சில விஷயங்களில் சில மாற்றங்கள், சில குழப்பங்கள் இருக்க தான் செய்யும். அவற்றையெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு இன்றைய நாளை சரியாக பயன்படுத்தி கொள்ளும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக இருக்கும். இந்த நல்ல நாளில் மேஷராசிக்காரர்கள் கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டையில் அருள்பாலிக்கக்கூடிய முத்துக்குமாரசாமி. இந்த முத்துக்குமாரசாமிக்கு ஒரு சிறப்பு உண்டு. ஒரு சின்ன கோவில். இந்த சின்ன கோவில் தான் ஆதி வைத்தீஸ்வரன் கோயில் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சின்ன கோயிலில் ரஜினி சார் கும்பிடுவாங்கல்ல பாபா, அந்த பாபாஜி சிறுபாலனாக இருக்கும்போது தவழ்ந்து விளையாடிய கோவிலாம். ஆறு வயது வரைக்கும் அந்த கோயிலில் தான் இருந்தாங்களாம். அந்த பாபாவை மனசில் நினச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக முத்துக்குமாரசாமி அருளாலும் பாபாஜியுடைய அருளாலும் உங்களுக்கு அமையும். ரிஷப ராசிக்காரர்களை, ரிஷப ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. ரிஷப ராசிக்கு கணவன் மனைவி ஒற்றுமையை பலப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஏன்னா ரிஷப ராசியை பொறுத்தவரை ஏழாம் இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்கிறார்.
விட்டகுறை தொட்டக்குறையாக சில வருத்தங்கள் கடந்த சில நாட்களாக இருந்துச்சு. பொருளாதாரத்தில் சில கருத்து முரண்பாடுகள் இருந்துச்சு. நிறைய வே வேஸ்ட்டு செலவு பண்ணுறீங்க, நிறையா ஏமாந்துடுறீங்க அப்படின்னு சொல்லி மனைவி கணவனை கண்டிக்கக்கூடிய காலம். சில தவறான உறவுகளை, சில தவறான அதிகாரிகளை, சில தவறான நண்பர்களை, சில தவறான வேலைக்காரர்களை அடையாளம் கண்டுபிடித்து அவர்களை அகற்றி சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு காலம். இப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வருத்தங்கள்லாம் முடிந்து கணவன் மனைவி சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலம். இந்த நல்ல நாளில் திருச்செந்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய பச்சை பட்டு சண்முகர் மனசு நினைச்சு நாளை தொடங்கும் போது பச்சை பட்டு சண்முகர் அருளால் மகத்தான கணவன் மனைவி இணைந்து சந்தோஷம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மிதுன ராசிக்காரர்கள், மிதுன ராசியை பொறுத்தவரை ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் பயணம் செய்கிறார். ஆறாம் இடத்தில் பயணம் செய்யக்கூடிய சந்திர பகவான் சில அழுத்தங்களை தரதான் செய்வார். அதே சமயத்தில் பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல குரு பகவானும் பயணம் செய்கிறார். ஆனால் குரு பகவான் பார்வை உங்க ஆறாம் இடத்தில் விழுறதால விரய செலவின் மூலியமாக கூட கடனை அடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். கடனுக்கு வட்டி அதிகமாக கேட்டாங்க, பரவாயில்ல என்கிட்ட பணம் இருக்கு, கொடுத்தா அந்த தொல்லையிலிருந்து நான் விடுதலை ஆயிடுறப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாளில் மிதுன ராசிக்காரர்கள் கடனை அடைக்கும் ஒரு அற்புதமான தெய்வம் உலகத்திலேயே ஒரே ஒருத்தர் தான் இருக்கார். அவரை தவிர கடன் அடைக்கிற உலகத்தில் ஆளே இல்லை. மற்றவர்கள்லாம் சப்போர்ட்டிங் தான். ரோனோமோஷன் லிங்கேஸ்வரர் அவர்களெல்லாம் சப்போர்ட்டு தான். கடனை சும்மா ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் யாரு? சிதம்பரம் நடராஜ பெருமான். அந்த நடராஜ பெருமான மனசு நினைச்சு நாளை தொடங்கும் போது சரியாக திட்டமிட்டு கடனை அடைத்து நிம்மதி காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரர்கள், கடகராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கடகராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்கிறார். ஏற்கனவே இந்த குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக வந்திருக்கிறார். அவரோடு சேர்ந்து சூரிய பகவானும் பயணம் செய்கிறார். மறைமுகமாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நல்ல விஷயங்கள்லாம் நடந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் நேரடியாக நிறைய விஷயங்கள் நடக்கல. காரணம் என்னன்னா அஷ்டமத்து சனியில் இருக்கீங்க. இந்த அஷ்டமத்து சனி பாதிப்பிலே இருந்தாலும் இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாள். ஏன்னா ஐந்தாம் இடத்தில் சந்திர பகவான் பயணம் செய்து தொழில் ரீதியாக முன்னேற்றத்தை, தொழில் ரீதியாக உபகரணங்களை வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது. இந்த நல்ல நாளில் பாண்டிச்சேரி மொரட்டாண்டியில் அருள்பாலிக்கக்கூடிய பிரித்திங்கராதேவியை மனசில் நினைச்சு இன்றைய நாளை தொடங்கும் போது எதிர்ப்புகள் விலகி எதிரிகளை வென்று சாதித்து காட்டும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். சிம்ம ராசிக்காரர்களை, சிம்ம ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. சிம்ம ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்கிறார். நான்காம் இடத்தில் பயணம் செய்யக்கூடிய சந்திர பகவான் சில அழுத்தங்களை, சில மன வருத்தங்களை, சில போராட்டங்களை, சில அலைச்சல்களை தருவார். அனாவசியமாக வெளியே போவாதீங்க, வெட்டி அலைச்சலாக போயிடும், ஜாகிரதையாக இருக்கணும். சிலருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வேலை போய் தான் பார்ப்போமேம்பாங்க. அங்கே போனால் வேலை நடக்காது. வேலை கிடைக்குமா, அந்த வேலை நடக்குமா அப்படின்னு ஃபோன் மூலியமாக ஒரு கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிட்டு இப்போ தான் வெளியே போகணும். அப்படி செய்தீங்கன்னா மிக மிக சிறப்பாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள். இந்த நல்ல நாளில் சிம்ம ராசிக்காரர்கள் சிதம்பரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய தில்லை காளியை மனசு நினச்சிக்கணும். பொதுவாகவே சிம்ம ராசியில் நீ பிறந்துட்டீங்கன்னாப்பா கண்டிப்பாக தில்லை காளி போயிடும். இன்றைய நாளில் தில்லை காளியை வழிபட்டு இன்றைய நாளை அமைத்துக் கொள்ளும்போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கன்னிராசிக்காரர்கள், கன்னிராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கன்னிராசிக்கு மூன்றாம் இடத்தை பயணத்தை தரக்கூடிய இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்கிறார். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணத்தின் மூலியமாக சாதித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஏன்னா ஓடி போனவனுக்கு தான் ஒன்பதுல குரு, நின்றவனுக்கு ஒன்பதுல குரு இல்லை. ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு. குரு உங்களுக்கு எங்க வந்திருக்காரு? ஒன்பதுல வந்திருக்காரு. அப்ப சந்திரன் எங்க வந்திருக்காரு? பயணத்தை தரக்கூடிய இடத்துல வந்திருக்காரு. அப்ப இன்றைய நாள்ல பயணம் மேற்கொள்ளும் போது அந்த பயணம் வெற்றிகரமான பயணமாகவும் குரு கொடுக்கக்கூடிய லாபத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான பயணமாகவும் அமையும். இந்த பயணத்தை ஏற்படுத்தக்கூடிய, பயணத்தில் வெற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் ஆஞ்சநேய பெருமான். அந்த ஆஞ்சநேய பெருமான் சுசீந்திரத்துல வாலில் வெண்ணெய் அடிப்பாங்க. அந்த வாளில் வெண்ணெய் அடித்து வாள் மூலியமாக எதிரியை வென்று சாதித்து காட்டும் ஆஞ்சநேய பெருமான மனசுல நினைச்சிட்டு ஓம் தத்புருஷாயுத்மகி வாயுபுத்ராய தீமகி தன்னு அனுமன் பிரசோதயான்னு சொல்லிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் போராடி சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். துலாம் ராசிக்காரர்கள், துலா ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. துலா ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனக்காரகன சந்திர பகவான் பயணம் பண்றார். இந்த தனக்காரகன் தனக்காரகனா என்ன அர்த்தம்னா பணத்தை கொடுக்கிற ஒரு, செல்வத்தை கொடுக்கிற ஒரு, வாய்ப்பை கொடுப்பவர், வாழ்க்கையை கொடுக்கிறவர் சந்திர பகவான் தனக்காரனா பயணம் செய்யறது அவ்வளவு சிறப்பு. குரு ஒரு தனக்காரகன்னா சந்திர பகவான் ஒரு தனக்காரகன். இந்த தனக்காரகனா இருக்கக்கூடிய சந்திர பகவான் என்ன பண்றாரு? ரெண்டாம் இடத்துல பயணம் செய்யறார். ரெண்டாம் இடத்துல பயணம் செய்யக்கூடிய இந்த நல்ல நாள்ல உங்க ஊரிலே இருக்கக்கூடிய நவகரத்தில் இருக்கக்கூடிய சோமேஸ்வரனாக காட்சி கொடுக்கக்கூடிய சோமநாதராக காட்சி கொடுக்கக்கூடிய சந்திர பகவானை மனசு நினைச்சிட்டு நாளை தொடங்கும் போது தனக்காரகனாக சந்திர பகவான் வாரி வழங்கும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். விருச்சக ராசிக்காரர்கள், விருச்சக ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. விருச்சக ராசியிலே சந்திர பகவான் பயணிக்கக்கூடிய நாள் சில அழுத்தங்கள், சில மன வருத்தங்கள், சில போராட்டங்கள், சில நெருக்கடிகள் இருந்தாலும் குரு பகவான் சாதகமா வந்து நேரடி பார்வையாக வேற உங்க ராசியை பார்க்கிறாரு. ஒரு பக்கம் குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு வந்திருக்காரு, ஏழாம் பார்வையாக பார்க்கிறாரு. அப்ப புதிய உறவு, புதிய நண்பர்கள், புதிய வேலை வாய்ப்பு, புதிய விஷயங்கள் எல்லாம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலம், அற்புதமான நேரம், அற்புதமான நாள். இந்த நல்ல நாள்ல நீங்க விருச்சக ராசியா பிறந்திருந்தா கண்டிப்பா விருச்சக ராசிக்கு கொல்லிமலையில் அருள்பாலிக்கக்கூடிய மாசி பெரியண்ணசாமியை மனசுல நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது மாசி பெரியண்ணசாமி அருளால் தடைப்பட்ட காரியங்கள் சிறப்பாக நடைபெற்று சந்தோஷ கலை முகத்தில் தெரியும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். தனுசு ராசிக்காரர்ல தனுசு ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பா இருக்கு. தனுசு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்தாலும் விரயஸ்தானத்தில் சந்திர பகவான் பயணம் செய்தாலும் விரயம் எதுல விரயம் அப்படின்னா, இடம் மண்மனையில் சிக்கல்கள் இருந்தால் அது விரயம், இரத்த அழுத்த குறைபாடு இருந்தால் அது விரயம், சகோதர வழி உறவில் இருந்த பிரச்சனைகள் இருந்தால் அது விரயம். இப்படியாக விரய செலவை செய்து சந்தோஷத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான காலம். உறவுகள் கூட ஒரு சொத்து தான். அந்த சொத்தை பெறுவதற்கு விரய செலவு ஏற்பட்டாலும் பயமில்லை. செலவு செய்தாது உறவை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைய நல்ல நாளில் உறவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உன்னதமான தெய்வம் உத்தரகோசமங்கையில் அருள்பாலிக்கக்கூடிய மங்களநாதர். அந்த மங்களநாதரை மனசுல நினைச்சு நாளை தொடங்கும் போது மங்களநாதரால் உறவுகள் நிலைத்து வாழும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். மகர ராசிக்காரர்களை, மகர ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. மகர ராசிக்கு ஆத்மார்த்தமாக பதினோராம் இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்கிறார். குரு பகவானும் உங்களுக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்தை பார்க்கிறார். இந்த நல்ல நாள்ல லாபம் வரக்கூடிய விஷயத்தில் கவனம் செலுத்துங்க. வேகத்தோடு விவேகத்தை பயன்படுத்துங்க. சனீஸ்வர பகவான் பாத சனியாக இருந்து முழு லாபத்தை அடைய முடியாமல் தடுத்து கொண்டே இருப்பார். அதனால கடுமையான முயற்சி செய்து முழு லாபத்தை அடையணும் என்பதை புரிந்து கொள்ளுங்க. இந்த நல்ல நாள்ல பாண்டிச்சேரியில் அருள்பாலிக்கக்கூடிய பஞ்சவடி ஆஞ்சநேயரை மனசுல நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது தடைகள் உடைந்து வெற்றி காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். கும்பராசிக்காரர்களை, கும்பராசியை பொறுத்தவரை ஜென்ம சனி காலத்திலையும் சந்திர பகவான் பத்தாம் இடத்தில் பயணம் செய்வது மிக மிக சிறப்பு. அதுவும் செவ்வாய் மனையேறி பயணம் செய்கிறார். செவ்வாய் பகவான் உங்களுக்கு மூன்றாம் இடத்தின் காரகத்துவம், மூன்றாம் இடத்தின் அதிபதி செவ்வாய் பகவான். சகோதர வழியால் லாபம். கஷ்டம்னு வரும்போது என் தம்பி எனக்கு உதவுனா, என் அண்ணன் எனக்கு உதவுனா, என் அக்கா எனக்கு உதவுனாங்க, என் தங்கச்சி எனக்கு உதவுனாங்க அப்படின்னு பெருமைப்பட்டு கொள்ளக்கூடிய காலம். உறவுகளால் சந்தோஷம் அடையக்கூடிய ராசியில கும்பராசியும் ஒன்று. இன்று உறவுகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நல்ல நாள்ல கும்ப ராசிக்காரர்கள் கும்பகோணம் திருவாலங்காட்டில் அருள்பாலிக்கக்கூடிய மாந்தீஸ்வரர் மனசுல நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும்போது மாந்தீஸ்வரர்களால் மகத்தான உறவு அமையும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும்.
மீன ராசிக்காரர்கள், மீன ராசியை பொறுத்தவரை ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் பயணம் செய்கிறார். ஒன்பதாம் இடத்தில் பயணம் செய்யக்கூடிய சந்திர பகவான் பல்வேறு லாபங்களை வழங்குவார். கடன் பிரச்சனை தீர்ப்பார், உறவுகளிலிருந்து சிக்கல்களை தீர்ப்பார், கர்மக்காரகனாக உங்க விதி பயனை எல்லாம் வென்று காட்டுவார். குரு பகவான் மூன்றாம் இடத்தில் பயணம் செய்து வெற்றியான பயணத்தை, இடமாற்ற பயணத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த நல்ல நாளில் கோயமுத்தூரில் அருள்பாலிக்கக்கூடிய மருதாசலமூர்த்தியை மனசில் நினைச்சிட்டு இன்றைய நாளை தொடங்கும் போது இன்றைய நாள் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சந்திராஷ்டமம் ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா தாய் மாமனாலோ மாமனார் வழி உறவாலோ லாபத்தை அடையாத ஒரு நட்சத்திரம்னா அது ரேவதி நட்சத்திரம். இன்று சந்திராஷ்டமம் காணக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்கள் அன்றாட பணிகளை செய்யணும், வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது, ஆடை விஷயத்தில் கவனமாக இருக்கணும். யூனிஃபார்ம் கூட சில நேரம் துவைக்க முடியாத ஒரு சூழல் வந்துடும். கணவன் மனைவி ஒற்றுமையில் சில குளறுபடிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. திருமணம் கைகூடுவதில் சிக்கல் இருக்குது. கை கட்டியது வாய் கட்டாமல் போகும். இந்த நல்ல நாளில் சென்னை பாடியில் அருள்பாலிக்கக்கூடிய சிவபெருமான். இந்த பாடி சிவபெருமானுக்கு ஒரு சிறப்பு உண்டு. நிறைய பேர் சென்னையில் கோவில்களே இல்லை, எல்லாமே நம்ம வந்து சவுத்தில் தான் இருக்குன்னு பயணம் போடுறோம், அதெல்லாம் ஓகே. ஆனால் சென்னையில் பல நிறைய கோவில்கள் இருக்குது, அதை பயன்படுத்தி கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் புரிந்து கொள்ளணும். பாடி குரு பகவான் ஸ்தலம். அந்த பாடியில் அருள்பாலிக்கக்கூடிய சிவபெருமானையும் குரு பகவானையும் மனசு நினச்சி நாளை தொடங்கும் போது தடைகள் விலகி அற்புதம் காணும் ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமையும். இன்றைய சிறப்பு, இன்று அர்த்தநாரீஸ்வரர் விரதம். பொதுவாகவே இந்த அர்த்தநாரீஸ்வரர் விரதம்னா என்ன அப்படின்றது ஒரு பதிவாகவே நம்ம vplay YouTube சேனலில் வருது, அது முழுமையாக பாருங்கள். கணவன் மனைவி ஒற்றுமையை சிதைத்திருக்கும் நிறைய விஷயங்கள். கணவன் மனைவி ஒற்றுமையில் ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஒரு கிரகமானது முந்நூற்றி அறுபது டிகிரி, இப்போ நூற்றுக்கு மார்க் போகிற மாதிரி முந்நூற்றி அறுபதுக்கு நம்ம மார்க் போடுறோம். அந்த முந்நூற்றி அறுபதில் ஒரு இரநூறு வரைக்கும் இருந்துச்சுன்னா அதை வந்து கொஞ்சம் எளிமையாக தீர்த்துற முடியும். இரநூறுக்கு மேலே இருக்கும்போது கடினமாக இருக்கும், அது விவாகரத்து வரை கூட போய் நிற்கும். அப்போ இறை வழிபாடை, விவாகரத்து வரை இருக்கக்கூடிய இறை வழிபாடை செய்து விவாகரத்தை தவிர்ப்பதற்கு ஏற்ற கோவில் அர்த்தநாரீஸ்வரர் திருச்செங்கோடு. இதை பற்றி ஒரு தெளிவான பதிவு நம்ம vplay YouTube சேனலில் நானே பேசியிருக்கேன். அவற்றை பார்த்து தெளிந்து அர்த்தநாரீஸ்வரர் விரதம் இருந்து இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ள வாழ்த்துக்கள். vplay YouTube channel நேயர்கள், இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். இந்த ராசி பலன்களில் அன்றன்றைய ராசிக்கேற்ற கோவில்களை குறிப்பிட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அவற்றையெல்லாம் குறித்து வைத்துக்கொண்டு அன்றன்று அவற்றை மனதில் இருத்தி அந்த தெய்வங்களை வணங்கிவிட்டு அன்றைய நாளை தொடங்கும் போது துன்பங்கள் குறைந்து சந்தோஷங்கள் பெருகும். மேலும் இதுபோல எனது காணொலியை காண்பதற்கு vplay YouTube சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் உறவுக்காரர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளை மீண்டும் ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.